Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஆகையினால தான் நீங்க சோர்ந்து போகிற நேரத்தெல்லாம் தம்முடைய வார்த்தையை கொடுத்து உங்களை பலப்படுத்தி தொடர்ந்து ஓட வைக்கிறார். இன்னைக்கு ஒரு கர்த்தருடைய வசனத்தை நான் வாசிச்சு நம்ம அதை ஜெபிக்க போகிறோம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாய் எண்ணுகிறேன். பரிசுத்த பவுல் அவரை போல ஆண்டவரை நேசித்து அவருக்காய் ஊழியம் செய்த ஒரு மனிதனை, பிரமிக்கத்தக்க ஒரு மனிதனை நம்மால் பார்க்க முடியாது. எழுதுகிறார், நான் ஆராதிக்கிறேன் தேவனுக்காக எனக்கு லாபமாய் இருக்கிற எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிவிட்டேன், குப்பையும் தூசுமாய் எண்ணுகிறேன். குப்பை என் வாழ்க்கையில நான் பெருமையா நினைக்கிறது எல்லாவற்றையும், என் வாழ்க்கையில லாபமா நினைக்கிற எல்லாவற்றையும், எனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் ஆராதிக்கிற தேவனுக்காக குப்பையாய் எண்ணுகிறேன். ஒரு தேவனுடைய மனிதனை நான் அறிந்திருக்கிறேன். அரசாங்கத்துல ஒரு மிகப்பெரிய பதவியிலே கர்த்தர் அவரை வைத்திருந்தார். ஆனால் ஒரு நாள் ஆண்டவர் அவரோடு பேசினார், நீ எனக்காக ஊழியம் செய்யும்படி வட மாநிலத்தில் உள்ள ஒரு கிராமத்தை காட்டி இந்த கிராமத்திற்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நீ போக முடியுமா என்று சொன்ன பொழுது அவர் எந்த யோசனையும் இல்லாமல் தான் வகித்த மிகப்பெரிய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்காய் அவர் கடந்து போனார். எல்லோரும் சொன்னாங்க, இவ்வளவு பெரிய வேலை, இவ்வளவு பெரிய பதவி யாருக்கு கிடைக்கும், இவ்வளவு வருமானம், இவ்வளவு பேர் புகழ். அவர் சொன்னார், என் ஆண்டவருக்காய் எல்லாவற்றையும் குப்பையுமாய் எண்ணுகிறேன். அவர் போய் அந்த கிராமத்துல சுவிசேஷத்தை அறிவித்த பொழுது கொலைக்காரர்களாய், கொள்ளைக்காரர்களாய், மிக மோசமாய் விக்கிரகத்தின் பிடியிலே கட்டப்பட்டு கிடந்த மனிதர்கள் ரட்சிக்கப்பட்டு ஒரு அழகிய ஆலயம் கட்டப்பட்டு அநேக மனிதர்கள் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு கர்த்தர் அவரை ஒரு கருவியாய் பயன்படுத்தினார். அந்த கிராமமே ரட்சிக்கப்பட்டது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. தெய்வ பிள்ளைய, நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்குரிய எல்லாவற்றையும் தேவனுக்கென்று குப்பையாய் எண்ணும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை பயன்படுத்தவே ஆரம்பிப்பார். ஒரு கையிலே உலகத்தையும் ஒரு கையிலே ஆண்டவரையும் பிடித்து கொண்டு நம்மால் பயணம் செய்யவே முடியாது. நாம் நேசிக்கிற உலகத்தை, நாம் நேசிக்கிற காரியங்களை, நம்முடைய புகழை, பெருமையை, ஐஸ்வர்யத்தை கர்த்தருக்கென்று குப்பையாய் நினைக்கும் பொழுதுதான் ஆண்டவரால் நம்மை ஆசீர்வதிக்க முடியும், நம்மை உயர்த்த முடியும்.
ஆம் தெய்வ பிள்ளையே, உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். என்னையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். என்ன செய்ய வேண்டும்? எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணுங்கள், எல்லாவற்றையும் குப்பை என்று எண்ணுங்கள். நாங்கள் ஆராதிக்கிற தேவனை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் எல்லாவற்றை காட்டிலும் உங்களை மேன்மையாய் உயர்த்தி அநேக ஆயிரங்களுக்கு மேலே ஆசீர்வாதமாக உயர்த்தி உங்களை கனப்படுத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு இருக்கிற எல்லாவற்றையும் என் ஆண்டவருக்கு முன்பாக நாங்கள் அதை நஷ்டம் என்றும் குப்பை என்றும் எண்ணுகிறோம். என் தகப்பன் ஒருவர் மாத்திரமே எங்களை நடத்த வல்லவர். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் பேசி ஆசீர்வதித்து நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.